நாம் இப்போ பார்க்க போகிற லைஃப் ஸ்கில், வாழ்க்கை திறன் என்ன தெரியுமா? PROBLEM SOLVING SKILL, அதாவது பிரச்சனைக்கு தீர்வு காணல். அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது என்னன்னு நம்ம யோசித்து அந்த தீர்வு, சரியான தீர்வை கண்டுபிடிக்கிறது தான், பிரச்சனையை தீர்க்கிறது தான் இந்த திறன், PROBLEM SOLVING SKILL. இதுதான் நம்ம 9வது திறனாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சின்ன வயசில் ஒரு கதை படிச்சிருப்போம். ஒரு காகம் என்ன செய்யுது, தண்ணீர் தேடி கோடை காலத்தில் அலைஞ்சிட்டு இருக்கு. தண்ணீர் எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் ஒரு தூரமாக ஒரு இடத்துல ஒரு ஜக்கில் தண்ணி இருக்கிறத பார்க்குது. ஆனால் அந்த தண்ணீரும் அதற்கு எட்டாத அளவில் கீழே அடியில் இருக்கிறத பார்க்குது. அதால் அந்த தண்ணீரை குடிக்க முடியல. அப்போ அது என்ன செய்யுது, பக்கத்தில் இருக்கக்கூடிய கூழாங்கல்களை பார்க்குது. பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருச்சு. அந்த கூழாங்கற்களை எடுத்து அந்த ஜக்குக்குள்ளே ஒன்று ஒன்றா போட போட அந்த தண்ணீர் என்ன செய்யுது, மேலே கிளம்பி வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அந்த தண்ணீர் மட்டம் உயர ஆரம்பிச்சிருச்சு. அதால் இது எட்டுற தூரத்துக்கு வந்துருச்சு. அப்போது தண்ணீரை மகிழ்ச்சியோடு குடிச்சிட்டு கிளம்பி போச்சு. இதுதான் வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கலுக்கு, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய திறன். இப்படிதான் ஆதி காலத்துல இருந்து நம்முடைய உலகம் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய திறன் உள்ளவர்களால தான். பாருங்க, மேரி கியூரியா இருக்கட்டும், மின்விளக்குகளை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனா இருக்கட்டும், அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய எலன் மாஸ்கா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிச்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த உலகத்தை கொண்டு போனவங்க தான். இப்படி எண்ணற்ற விஞ்ஞானிகள் இருக்காங்க. விண்வெளி பயணத்துக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அதே மாதிரி ஸ்டீபன் ஹாக்கிங் இல்லையா, அவர் 21 வயதிலேயே அவருடைய தசைநார் கழுத்துக்கு கீழே செயல்படாது அப்படின்னு சொல்லி மருத்துவர்களால் சொல்லப்பட்டு 2 ஆண்டுகளுக்குள்ள அவருக்கு மரணம் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னப்ப அதை என்னுடைய மூளை நன்றாகத்தானே இருக்கிறது அப்படின்னு அதை அப்படியே ஏத்துக்கிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய சிக்கலுக்கு வழி கண்டுபிடிச்சவர். கருந்துளை பற்றிய ஆராய்ச்சிகளை எல்லாம் நிகழ்த்தி நமக்கு நிறைய வழிகாட்டி தன்னுடைய சிக்கலுக்கு இந்த மாதிரியான கணினி தொடர்பான கருவிகளை வடிவமைச்சு அதன் மூலம் தகவல் தொடர்பு அமைத்து கொண்டு நம்ம உலக பிரச்சனைகளுக்கெல்லாம் விஞ்ஞானத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த கருந்துளை பிளாக் ஹோல் ஆராய்ச்சிங்கிறதெல்லாம் பண்ணி அவர் இந்த உலகத்துக்கு வழிகாட்டியவர். இப்படிப்பட்டவர்களால் தான் உலகம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருக்கு. ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம போக்குவரத்து கருவிகள் எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு போக்குவரத்து கருவிகளும் அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு ஒவ்வொரு சிக்கலுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சதுனால தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சிகளை அடைஞ்சிருக்கு. தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் வரைக்கும் அடைந்திருக்கக்கூடிய அந்த தகவல் தொடர்பு முன்னேற்றம் இல்லையா, அது வந்து அடுத்தடுத்த தீர்வுகளை கண்டுபிடிச்சதுனால தான். இப்படி உலகத்தை மாற்றிக்கிட்டே போறது பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஸ்கில் திறனால தான். நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த நம்ம ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்ன பண்ணாங்க, நிறைய கண்டுபிடிப்புகள் செய்திருந்தா கூட அவங்களுடைய கண்டுபிடிப்புகள்லேயே மிக மகிழ்ச்சியான ஒரு மனநிறைவை தந்தது இதுதான். பாருங்க, இந்த அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கெல்லாம் அந்த செயற்கை கால்கள் இருக்கு இல்லையா, காலிப்பர்னு சொல்லக்கூடிய, அது மிக அதாவது கனமான பொருளா இருந்தது. அதாவது 4 கிலோ வெயிட்டு. அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சார். இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யறது, பாவம் அவங்க இவ்வளோ கனமா தூக்கிட்டு அலையணுமே அப்படின்னு சொல்லி. அப்போ ராக்கெட்டுக்கு பயன்படக்கூடிய அந்த பொருளை பயன்படுத்தி அவர் என்ன செய்யறாரு, எளிமையாகவும் நீண்ட நாள் உழைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய அந்த செயற்கை கால்களை உருவாக்கி தர்றார். அது 4 கிலோலேருந்து வெறும் 400 கிராம் உள்ளதான் அது குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த குழந்தைங்களால ஈஸியா அதை போட்டுட்டு நடக்க முடிஞ்சிச்சு. அப்போ அந்த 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 குழந்தைங்க படுற சந்தோஷத்தை அவரால் அவ்வளோ மனநிறைவு கொடுத்தது அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, எவ்வளோ பெரிய சிக்கலுக்கு எளிமையா தீர்வு கண்டுபிடிச்சு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அவர் கொடுத்துருக்கிறார். பழங்காலத்துல கூட ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் வந்து புலவர்களை கூப்பிட்டு, நீங்க ஏதோ பெரிய தமிழ் புலவர்கள்னு சொல்றீங்களே, நீங்க ஒரு நாள்ல 4 கோடி பாடல்களை எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. என்னது, ஒரு நாள்ல 4 கோடி பாடல்களா, எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்கள ஔவையார் சந்திக்கிறாங்க. என்ன உங்களோட பிரச்சனைக்கு கவலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் அந்த பிரச்சனையை சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு அந்த பாடல் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாடல் எழுதி தராங்க. அதை எடுத்துட்டு போய் மன்னன் கிட்ட வாசிக்கிறாங்க. அந்த பாடல் இதுதான்: மதியாதார் முற்றம் மதித்தொருக்கார் சென்று மிதியாமை கோடி பெறும். 1 கோடி கிடைச்சிச்சா? 1 கோடி பாடல். உன்னீர் உன்னீர் என் உபசரியார் தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும். அடுத்த கோடி கிடைச்சிச்சா? இரண்டாவது கோடி. கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். மூன்றாவது கோடி கிடைச்சிருச்சா? கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். 4 கோடி கிடைச்சிச்சு பாருங்க அந்த பாடல்ல. 4 கோடி பாடல்கள் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்தோடனே அதை படிச்ச உடனே அந்த அரசனுக்கு ஓ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. இந்த அதாவது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிக்காதவங்க வீட்டுல போய் நம்ம நிற்கக்கூடாது, அது வந்து ஒரு கோடி பெறும், கோடி ரூபாய்க்கு சமம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நம்மளை உபசரிக்காதவங்க வீட்டுல போய் நம்ம சாப்பிடக்கூடாது, அது ஒரு கோடி ரூபாய் பெறும் அந்த பண்பு. நல்ல குடி பிறந்தவர்கள், நல்ல குடி, அதாவது நல்ல மனிதர்களோட நம்ம சேர்ந்து பழக வேண்டும், அது வந்து ஒரு கோடி பெறும்.
அதாவது கோடி ரூபாய் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எவ்வளோ ரூபாய் கொடுத்தாலும் நம்ம பொய் பேசக்கூடாது, எந்த காரணத்துக்காகவும் நம்ம பொய் பேசாமல் இருக்கணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், அது வந்து ஒரு கோடி பெறும். இந்த பண்புகள் வந்து கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த பாடல் எழுதியிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு அந்த புலவர்களையும் காப்பாற்றிட்டாங்க, அந்த சிக்கலுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போது அந்த மன்னன் மகிழ்ச்சி அடைஞ்சு அவ்வை பாட்டியை பாராட்டி பரிசுகள் கொடுக்குறார். இதுதான் வந்து நம்ம பிரச்சனைக்கு தீர்வு காணும் திறன். சரியான தீர்வு காணணும். அதுவே நம்ம பாருங்க, இந்த காணொலியை பாருங்க. இவருக்கு இந்த பாதையில் வழி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த சைக்கிளை நகர்த்திட்டாக்கா என்னது, அவரால் போக முடியும். இவர் என்ன நினைக்கிறாரு, அங்கேருந்து அப்படி தள்ளி விட்டுட்டா அந்த வழி கிடைச்சிரும்னு அவர் அதை இதுதான் தீர்வுன்னு அவர் முடிவு பண்ணிக்கிறார். முடிவு பண்ணி அதை செயல்படுத்துறார். அப்பா நமக்கு வழி கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறார். ஆனால் என்னாச்சு பார்த்தீங்களா? அப்போது அவர் செய்த முயற்சி தவறான தீர்வு இல்லையா? இப்போ அடுத்தது பாருங்க, அவர் என்ன செய்றாரு, இப்போ இறங்கி வந்து அதை தள்ளுறாரு. ஆனால் சரிவில் இருந்த ஆட்டோ நகர ஆரம்பிச்சு என்ன ஆயிடுச்சு, ஓடி வந்து பள்ளத்தில் விழுந்து இன்னும் அதிக சேதத்தை உருவாக்கிடுச்சு. பார்த்தீங்களா? ஒரு சரியான தீர்வு அந்த பிரச்சனைக்கு எடுக்காததுனால அந்த மனிதருக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் பாருங்க. இதுதான் நம்ம சரியான தீர்வை எடுக்கணுன்றது தான் முக்கியம். நம்ம கோபத்தில் இருக்கலாம், பயத்தில் இருக்கலாம், அல்லது கவலையில் இருக்கலாம், எத்தனையோ உணர்வுகளில் நம்மளுடைய மனம் இருக்கலாம். ஆனால் பிரச்சனைன்னு வரும்பொழுது அந்த பிரச்சனை எங்கே இருக்குது, எங்கே, யாரால, எதனால், எப்படி, எவ்வாறு நடக்குதுன்னுலாம் நம்ம கேள்வி கேட்டு அந்த பிரச்சனையுடைய சரியான தன்மையை நம்ம கண்டுபிடிச்சி அமைதியாக அமர்ந்து நம்ம என்ன செய்யணும், அதற்கான சொல்யூஷன், தீர்வை நம்ம கண்டுபிடிக்கணும். சரியான தீர்வை கண்டுபிடிச்சோன்னா அதை செயல்படுத்தணும்னா நம்முடைய வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றியாக அமையும். ஸ்மார்ட்டாக யோசிக்கலாமா? Be smart.